வணக்கம், நான் உங்கள் Rajkumar Kathirvel. Welcome to power of money by RJ. ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த வீடியோவில் நம்ம பேசலாம். என்ன அப்படின்னா, இந்த இன்வெஸ்டர்ஸ் எங்கேருந்து கிளம்பி வராங்க, ஏன் இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க, யாரெல்லாம் இவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஷின் இருக்குது. காரணம் என்னென்னா, இவங்க எதையுமே விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க. எது வந்தாலும் எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. அப்படி என்ன கண்டுபிடிச்சிட்டாங்க இந்தியாவுடைய வளர்ச்சியை பற்றி? இந்தியா அபரிமிதமான ஒரு வளர்ச்சியில் அடுத்து ஒரு 5 வருஷம் 10 வருஷம் போயிருமா? எங்கேருந்து வராங்க இந்த new investors, new age investors அப்படிங்கிற ஒரு கொஷின் இருக்குது. இந்த கேள்விகளை எல்லாம் கேட்டாலும் அவங்க பண்ணுறதுல நியாயம் இருக்க தான் செய்யுது. அவங்க பண்ணுறதும் சரியான ஒரு வகையில் தான் போகுது. இந்த எஸ்எம்இ செக்மெண்ட்டில் வந்துட்டு நிறைய இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்க இந்த இன்வெஸ்டர்ஸ். அதை இந்த 2023 முடிகிற தருவாயில் டிசம்பருடைய இறுதி பகுதியில் இருக்கும், 24 தொடங்க போகுது, கவனிக்க முடியுது. ஏன் எஸ்எம்இ செக்மெண்ட்டில் இவ்வளோ ஆர்வம் காட்டுறாங்க இன்வெஸ்டர்ஸ்? யார் இந்த இன்வெஸ்டர்ஸ், எங்கேருந்து வராங்க? எல்லாம் நியூ இன்வெஸ்டர்ஸ், 2020க்கு பிற்பகுதியில் வந்திருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ். இந்த மாதிரி இன்வெஸ்டர்ஸ் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இதோடைய எண்ணிக்கை அதிகமாகத்தான் செய்யும். அவங்களுடைய ஆர்வம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுடைய நிதி நிலைமையை உயர்த்தும் வகையில் அவங்களுடைய எதிர்கால திட்டமிடல் இதெல்லாம் சேர்த்து அவங்க முதலீடுகளை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, ஆரம்பிச்சிருக்காங்க, நல்ல நிறுவனங்கள் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுல பார்க்க முடியுது. வரக்கூடிய அத்தனை தரவுகளும் அத்தனை டேட்டாவும் இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. இன்வெஸ்டர்ஸ் ரொம்பவும் காசியஸ் அண்ட் அக்ரஸிவ் அப்படிங்கிற மாதிரி investing மோட்டில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. SME segment, small and medium size enterprises, சரிங்களா? இதில் இந்த 2023 எவ்வளோ கம்பெனி வந்திருக்கு, எவ்வளோ நிதி வந்து அவங்க திரட்டியிருக்காங்க, அதில் வந்து எதுக்கெல்லாம் அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, எந்த அளவுக்கு வந்துட்டு அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க ஐபிஓ மூலியமாக இந்த இன்வெஸ்டர்ஸ் அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு investing அப்படின்னு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா, ஐபிஓ மூலியமாக உங்களுக்கு investing னு வந்துட்டாவே நார்மலாக ஒரு 3 விதமான செக்மெண்ட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப், ரொம்ப பெரிய வளர்ந்த நிறுவனங்கள், அவங்களுடைய ஃபினான்ஷியல் சைஸ், அவங்களுடைய பிஸ்னஸ் சைஸ் பெருசாக இருக்கும், அதை வந்து லார்ஜ் கேப் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து வந்து மீடியம் கேப், மிட் கேப்னு சொல்லக்கூடியது. அந்த மிட் கேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லார்ஜ் கேப் ஆகக்கூடிய சில ஸ்டாக்ஸ், அதை மிட் கேப்பை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருப்போம். அவங்களுடைய பிஸ்னஸ் சைஸ் வந்து அதுக்கும் கீழே இருக்கும். பட் இருந்தாலும் வந்துட்டு கம்பேரிட்டிவ்லி உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடியது மிட் கேப்பும்போம். அதுக்கடுத்து அதுக்கும் கீழே இருக்கிறது வந்துட்டு பிஸ்னஸ் சைஸ் அண்டு அவங்களுடைய ரெவன்யூ ஜென்ரேஷன், இதை பேஸ் பண்ணி பார்க்குறது வந்து ஸ்மால் கேப் அப்படின்னு சொல்லுவோம். So large cap, mid cap and small cap. இதில் இந்த ஸ்மால் கேப் செக்மெண்ட்டில் எஸ்எம்இ அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்துட்டு வரக்கூடிய இன்வெஸ்டர்ஸுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. ஆப்வியஸாக இந்த இயரில் 2023 அந்த முடிய போகிற இயர் இருக்கு இல்லையா, இந்த இயரில் மூன்று செக்மெண்ட்லேயும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதிகப்படியான ரிட்டர்ன்ஸை கொடுத்துருக்கிறது வந்து ஸ்மால் கேப், அதுக்கு அடுத்து மிட் கேப் கொடுத்துருக்கு, அதுக்கு அடுத்து தான் மூணாவதாக லார்ஜ் கேப் கொடுத்துருக்கு. சரிங்களா? ரிட்டர்ன்ஸில் வந்து உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கிறது ஸ்மால் கேப், அதுக்கடுத்து மிட் கேப், அதுக்கடுத்து லார்ஜ் கேப் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் மூணுமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை, மூணுமே வந்துட்டு பாசிட்டிவில் தான் கொடுத்துருக்கு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. சரிங்களா? சரி, இந்த இயரில் எவ்வளோ இந்த எஸ்எம்இ செக்மெண்ட்ஸில் வந்துட்டு எவ்வளோ கம்பெனிஸ் வந்திருக்கு, அவங்க எப்படி இருக்காங்க, அதில் யாரெல்லாம் அதிகமாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி ஜஸ்ட் ஒரு குயிக் ரிவ்யூ வந்து பண்ணிக்கலாம். 2024லேயும் சில நிறுவனங்கள், பல நிறுவனங்கள் உள்ளே வர்றதுக்கு தயாராக இருக்குது. ஸோ SME IPO segment வந்துட்டு நியூ ஹையில் தான் முடிஞ்சிருக்கு இந்த 2023. மொத்தம் 166 கம்பெனிகள் வந்து நிதியை திரட்டியிருக்காங்க. அவங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு தேவையான நிதியை திரட்டியிருக்காங்க. அதில் 4472 கோடிகளை வந்து அவங்க திரட்டியிருக்காங்க. சரிங்களா? இதில் 51 கம்பெனி வந்து நிறுவனங்களை பார்க்கும் பொழுது அவங்களுடைய இஷ்யூ சைஸ்ன்னு ஒன்று சொல்லுவாங்க. அவங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுகிறதோ அந்த பணத்தை வந்து ரைஸ் பண்ணிக்கிறதுக்கு வந்துட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. Shares, number of shares, then அவங்களுடைய இஷ்யூ சைஸ் அமௌண்ட் எவ்வளோங்கிறது. அந்த இஷ்யூ சைஸை விட வந்து 100 அப்படியே 100% ஓவர் சப்ஸ்கிரிப்ஷனில் வந்திருக்கு அவங்களுடைய அந்த நிறுவனங்களுக்கு. 51 companies posted subscription level of more than 100%, 100%க்கும் மேலே 51 நிறுவனங்களுக்கு வந்திருக்கு. 12 நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 300%, 300%க்கும் மேலே வந்து அவங்களுக்கு அந்த இஷ்யூ சைஸ்க்கு சப்ஸ்கிரிப்ஷன் லெவல் வந்துட்டு வந்திருக்கு. அடுத்து இதில் இன்னொரு கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 166 கம்பெனிகளில் 136 கம்பெனிகள் அந்த லிஸ்டிங் ஆகக்கூடிய அந்த பர்டிகுலர் டேயில் பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகியிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம். ஏன்னா எஸ்எம்இ செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க்கு கொஞ்சம் இருக்கக்கூடிய ஒரு செக்மெண்ட் அப்படின்னு சொல்லி கிளாஸிஃபை பண்ணுவாங்க இன்வெஸ்டர்ஸ். அதுலேயும் பார்க்கும் பொழுது அந்த செக்மெண்ட்லேருந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 85% வந்துட்டு த லிஸ்டிங் டே அன்னைக்கு வந்து பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆகிருக்கிறது நல்ல விஷயம். ஸோ க்ரோத் ப்ரொஜெக்ஷன்ஸில் வந்துட்டு economy இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல பார்க்க முடியுது. இவ்வளோ கம்பெனிகள் நிறுவனங்கள் வர்றதே ஒரு பக்கம் ஒரு பாசிட்டிவான விஷயம். அதுலேயும் வந்து பாசிட்டிவாகவே வந்து க்ளோஸ் ஆகிருக்கு, பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்துட்டு இந்த டே லிஸ்டிங் டெய்லியே இருக்குது அப்படிங்கிறது வந்துட்டு நல்ல ஒரு விஷயமா தான் இருக்குது. அடுத்து இதில் அதிகப்படியாக வந்துட்டு ரைஸ் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா ஸ்பெக்ட்ரம் டேலண்ட் அப்படிங்கிற ஒரு எஸ்எம்இ. அவங்க வந்து எவ்வளோ ரைஸ் பண்ணியிருக்காங்க அதிகப்படியாக இந்த இயர்லேயே 105 கோடி ரூபா வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூரா டிசைன்ஸ், இவங்க வந்து ரொம்ப லோவஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ? 2 crores வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க லோவஸ்ட். ஹையஸ்ட் வந்து 105 crore Spectrum Talent. Sura Designs அப்படிங்கிறவங்க 2 crores வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. இவன் இதுதான் லோவஸ்ட் லெவலாக பார்க்கப்படுது இந்த 2023. இந்த கான் பேக்கேஜிங் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருக்குது. இவங்களும் 2023 உள்ளே வந்தவங்க தான். அவங்களுடைய இஷ்யூ சைஸ் வந்துட்டு 5.76 crore, அதாவது அவங்களுக்கு தேவையானது 5.76 crore. ஆனால் அவங்க ரிசீவ் பண்ண ஃபண்டு பாருங்கள், அன்பிலீவபிள் 3974 crores, 3974 கோடிங்க. தேவைப்படுறது என்னமோ 6 கோடிக்கும் கீழே தான். ஆனால் அவங்களுக்கு கிடச்சிருக்கிறது கிட்டத்தட்ட 3974 கோடி. அவங்க பிஸ்னஸை வந்துட்டு உலகம் முழுக்க பரவி ஸ்ப்ரெட் பண்ணி கொண்டு போகலாம். அவங்க அடுத்தடுத்த லெவலுக்கு பிஸ்னஸ் வந்துட்டு எஸ்கலேட் பண்ணி கொண்டு போகிறதுக்கு அவங்க பண்ணலாம். ஏன்னா அந்த நிறுவனத்தின் மேலே மக்களுடைய பார்வை, இன்வெஸ்டர்ஸுடைய பார்வை வேறு மாதிரி இருந்திருக்கு. அதனால தான் அங்கே வந்து பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் வந்திருக்க பார்த்துருக்க முடியுது. அடுத்து நெட் அவென்யூ டெக் அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இஷ்யூ சைஸ் வந்து 10.3 crore தான். சரிங்களா? இவங்களுக்கு கிடச்சிருக்கிறது பாருங்கள் 3488 கோடி. அதேமாதிரி தெலுங்கானாவை பேஸாக வச்சுருக்கக்கூடிய ஸ்ரீவாரி ஸ்பைசஸ் இவங்களுடைய தேவை வந்து 9 crore. அவங்களுடைய இஷ்யூ சைஸ் வந்து 9 crore. அவங்களுக்கு கிடச்சிருக்கிற ஃபண்ட் வந்து பாருங்கள் 2700 crores. So இதெல்லாம் வந்துட்டு மோஸ்ட் வாண்டட் ஹாட் லிஸ்ட்டில் இருந்த சில நிறுவனங்களாக இருந்திருக்கும். அதனால் வந்துட்டு இன்வெஸ்டர்ஸ் வந்து இதை வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி இதுக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எஸ்எம்இ செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இந்தியா மாதிரியான ஒரு எமர்ஜிங் எக்கானமிக்கு எஸ்எம்இ செக்மெண்ட்ஸ் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ப்ரொஜெக்ஷனில் ஒரு பாசிட்டிவான ஒரு க்ரோத்தில் இருக்கும், அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம கண்ட்ரியோட க்ரோத் இருக்கும். ஏன்னா பெரிய நிறுவனங்கள் அது அவங்க எப்படி எந்த அளவுக்கு நாட்டுடைய வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதுக்கும் சற்றும் குறையாத இந்த சின்ன சின்ன நிறுவனங்களும் நாட்டுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான பங்களிப்பை வந்து அவங்க கொடுப்பாங்க. ஸோ அந்த கம்பெனிஸ் க்ரோத் ஆகும்போது அங்கே இருக்கக்கூடிய லேபர், அவங்களுடைய ஃபேமிலி, அவங்களை சார்ந்து இருக்கக்கூடியவங்க, அவங்களுடைய பொருளாதாரம், அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும். இந்த மாதிரி ஒரு கூட்டு முயற்சியாக மேம்பாடுகள் ஏற்படும் பொழுது நாட்டுடைய வளர்ச்சியும் மேம்படும் அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. இந்த 2024 சிறந்த சில நிறுவனங்கள் வர்றதுக்கு வராங்க. ஸோ உங்களுடைய ஐபிஓ சப்ஸ்கிரிப்ஷனை நீங்கள் அதில் வந்துட்டு காட்டலாம், பண்ணலாம். அதுக்கு முன்னாடி அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இந்த கம்பெனிஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது வந்து கொஞ்சம் ஒரு நாளைக்கு நம்ம ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அதை பற்றி கொஞ்சம் என்ன இருக்குது அப்படின்னு கொஞ்சம் பார்த்தா போதுமானது. நம்மளுடைய பணத்தை வங்கிகள்லையோ இல்லை வேறு இடங்கள்லையோ முதலீடுகளுக்குன்னு ஆர்பிஐ எதெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அந்த இடத்துல நம்ம போய் பண்ணும் பொழுது பல விஷயங்கள், பல கேள்விகளை கேட்டு பல சந்தேகங்களை தீர்த்துட்டு தான் நம்ம பண்ணக்கூடிய சின்ன தொகையாக இருக்கட்டும் பெரிய தொகையாக இருக்கட்டும் அதை பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு கம்பெனியில் வந்து நம்ம முதலீடு பண்ணுறோம் அப்படின்னா அது அதோடைய கம்பெனியை பற்றிய முழுமையான சில தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு, இல்லை தெரிஞ்சிருக்கக்கூடிய செபி ரிஜிஸ்டர் ப்ராக்டிஸ்னர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ள முதலீடுகளை ஆரம்பிக்கிறது மிக நல்ல விஷயமா இருக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.